seeman அவர்கள் ஒரு அறிக்கை வெளியிட்டிருந்தாங்க. அதை வச்சு எல்லாருமே வந்து நாம் தமிழர் கட்சியில இருந்து sattai durai murugan விலக்கப்பட்டாரா, என்ன இங்க உட்கட்சி பூசல்ன்ற மாதிரி நிறைய விஷயங்களை சமூக வலைதளங்கள்ல பேசிக்கிட்டே இருக்காங்க. இந்த சர்ச்சை குறித்த உங்களுடைய கருத்து என்ன சார்?
பேசுறதெல்லாம் திமுகவுடைய அடிமைகள் தான் பேசிட்டு இருக்காங்க. நாம் தமிழர் கட்சிக்காரங்க யாரும் பேசுறதில்லை. அவர் என்ன சொல்றாரு, சாட்டை வலையொலிக்கும் நாம் தமிழர் கட்சிக்கும் சம்மந்தம் இல்லை என்றார். இது என்ன, அவரு கட்சி ஏதாவது துரைமுருகன் சாட்டை துரைமுருகனுக்கும் நாம் தமிழருக்கும் சம்மந்தம் இல்லைன்னு சொன்னாரா?
இல்லை, இவ்வளோ நாள் நீங்க வந்து நாம் தமிழர் கட்சிக்கும் திரு seeman அவர்களுக்கும் உங்களுடைய ஆதரவு தெரிவிச்சிட்டு இருந்தீங்க. ஆனா இப்போ நீங்களே வந்து திரு sattai durai murugan பண்றது தப்பு அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்கீங்க. உங்களுக்கே இந்த விஷயம் தோணும் போது திரு seeman அவர்களுக்கு இவர் பண்றது தப்புன்னு தோணியிருக்காதுங்களா?
இல்லை, தோணி இருக்கலாம். அதனால் கூட அந்த சாட்டைக்கும் எங்களுக்கும் நாம் தமிழருக்கும் சம்மந்தம் இல்லைன்னு சொல்லியிருக்கலாம். சாட்டை வந்து அந்த வீடியோ போட்டப்பல நானும் பார்த்தேன், முழுக்க வீடியோ கேட்டேன். அது வந்து உண்மைதான். நான் நயினார் நாகேந்திரன் கிட்ட வந்து தொழில் ரீதியாகவும் சரி உறவு ரீதியாக நிறைய பேர் முஸ்லீம்கள் இன்ன வரையிலும் தொடர்பில் இருக்காங்க. அதெல்லாம் மாற்று கருத்து இல்லை. ஆனால் அவர் பாஜக தலைவர் ஆனாருன்னு சொன்னால், பாஜகவில் சேர்ந்துட்டாருன்னு சொல்லும்போது அவருடைய சித்தாந்தம் மாறுதுன்னு தான் அர்த்தம்.
இதற்கு முன்னாடி ரெண்டு முறை வந்து திரு சாட்டை அவர்கள் அந்த கட்சியில இருந்து நீக்கப்பட்டதா சொல்றாங்க. இதுக்கப்புறம் நீக்கப்படுறதுக்கான வாய்ப்புகள் ஏதாச்சும் இருக்குங்களா?
அது எப்படி சாட்டை துரைமுருகன் வந்து எப்படி nithyananda பிடிக்க முடியலன்னா sattai duraimurugan பிடிச்சி nithyananda எங்கே இருக்கான்னு கேட்பாங்களா? ஏன் நித்திய தமிழக அரசுக்கு தெரியாதா? இந்தியாவுக்கு தெரியாதா? அப்போ இந்தியாவுக்கு தெரியாது, தமிழக அரசுக்கு தெரியாதுன்னா இன்டெலிஜென்ஸ் அவ்வளோ மோசமாகவே இருக்குது.
YouTamil நேயர்களுக்கு வணக்கம். இன்னைக்கு நம்ம கூட தேசிய லீக் கட்சியின் தலைவர் திரு தடா ரஹீம் சார் அவர்கள் தான் இணைஞ்சிருக்காங்க. வணக்கம் சார்.
வாங்கம்மா.
சமீப காலமா பாத்தீங்கன்னா சாட்டை அந்த யூடியூப் சேனலுக்கும் நாம் தமிழர் கட்சிக்கும் எந்தவித சம்பந்தமும் இல்லை, அதுல வரக்கூடிய கருத்துக்கள் வந்து அவருடைய தனிப்பட்ட கருத்துக்கள் அப்படின்னு சொல்லிட்டு நாம் தமிழர் கட்சியின் தலைமை ஒருங்கிணைப்பாளர் திரு seeman அவர்கள் ஒரு அறிக்கை வெளியிட்டிருந்தாங்க. அதை வச்சு எல்லாருமே வந்து நாம் தமிழர் கட்சியில இருந்து sattai durai murugan விலக்கப்பட்டாரா, என்ன இங்க உட்கட்சி பூசல்ன்ற மாதிரி நிறைய விஷயங்களை சமூக வலைதளங்கள்ல பேசிக்கிட்டே இருக்காங்க. இந்த சர்ச்சை குறித்த உங்களுடைய கருத்து என்ன சார்?
பேசுறதெல்லாம் திமுகவுடைய அடிமைகள் தான் பேசிகிட்டு இருக்காங்க. நாம் தமிழர் கட்சிக்காரங்க யாரும் பேசுறதில்லை. அவர் என்ன சொல்கிறாரு, சாட்டை வலையொலிக்கும் நாம் தமிழர் கட்சிக்கும் சம்மந்தம் இல்லை என்றார். இது என்ன, அவர் கட்சி ஏதாவது துரைமுருகன் சாட்டை துரைமுருகனுக்கும் நாம் தமிழருக்கும் சம்மந்தம் இல்லைன்னு சொன்னாரா? இல்லை sattai duraimurugan கட்சியில் எந்த விதமான பொறுப்புலையும் இல்லை, நீக்கப்பட்டாருன்னு சொன்னாரா? அப்படின்னு சொன்னால் நம்ம அது ஒரு பேசு பொருளாக்கலாம். சாட்டை வலையொலிக்கும் நாம் தமிழர் கட்சிக்கும் சம்பந்தம் இல்லை. சாட்டை வலையொலி என்பது சாட்டை வலை வலையொலி என்பது அது ஒரு மீடியா.
இவ்வளவு நாள் இல்லாம
அங்கே வந்து எந்த கருத்துக்களையும் அவங்க பதிகிறதுக்கு அவங்களுக்கு உரிமை இருக்குது இல்லையா?
அதனால் வந்து அப்படி சொல்லியிருக்கலாம். அதை ஏன் நீங்கள் இப்போ பெருசாக வேறு உலகத்தில் எதுவும் பிரச்சனையும் இல்லையா? இப்போ அந்த பிரச்சனையை பற்றி திமுக காரங்க மாரி ஆகிட்டீங்களே நீங்களும்.
இல்ல சார், இவ்வளோ நாள் இல்லாம இப்போ வந்து திடீர்னு அந்த ஒரு அறிக்கை எதனால தேவைப்படுது அப்படின்னு பார்க்க வேண்டிய கட்டாயம் இருக்குல்ல சார்?
இல்லை, அது நிறைய பேர் கேள்வி கேட்டிருக்கலாம். சாட்டை வந்து நாம் தமிழர் கட்சியினுடைய ஒரு விங்கு மாதிரி இருக்கா, அல்லது நாம் தமிழர் கட்சியினுடைய ஊடகமான்னு கேள்வி கேட்டிருப்பான். பல பேர் கேள்வி கேட்குறாங்க. சரி, இதுக்கு ஒரு விளக்கம் கொடுத்துடலாம் அப்படின்னு விளக்கம் கொடுத்துருக்கலாம்.
இப்போ இந்திய அளவுல வந்து தேடப்படக்கூடிய ஒரு குற்றவாளிகள் லிஸ்ட்ல இருக்கவர் தான் nithyananda. அவரோட ஒரு காணொளி வந்து இப்ப சமீபத்துல அந்த சாட்டை வலையொலியில வெளியாச்சு. இந்த காணொலியால தான் இந்த ஒரு அறிக்கை வெளிவந்துச்சோ அப்படின்ற கேள்விகள் சமூக வலைதளத்துல எழுந்துட்டே இருக்கே சார்.
இல்லை, அப்படியும் சொல்கிறாங்க, இன்னொன்றும் சொல்கிறாங்க.
இன்னொன்னு என்ன sir?
News seven news seven Tamil channel உரிமையாளர் இருக்கார்ல, வைகுண்டராஜன், நியூஸ் செவன் தொலைக்காட்சி இருக்குல்ல, அதனுடைய உரிமையாளர் வைகுண்டராஜன், அவர் வந்து மணல் எல்லாமே கடத்துறது அவர் தான். மணல் கடத்தல் மன்னன் அவர் வைகுண்டராஜன் சொல்லிட்டு.
ம் ம்
வைகுண்டராஜனை பற்றி ரெண்டு வீடியோக்களை போட்டார் சாட்டை.
ம் ம் ம்
அதனால தான் seeman வந்து இந்த நடவடிக்கை எடுத்திருக்காருன்னு சொல்கிறாங்க.
ம் ம்
நான் என்ன சொல்கிறேன், அதுதான் சொல்கிறேன், சாட்டை வலையொலி என்பது அது sattai durai murugan உரிமையாளர் கொண்ட ஒரு விஷயம். அதுக்கும் நாம் தமிழர் கட்சிக்கும் சம்மந்தம் இல்லை. நாம் தமிழர் கட்சியினுடைய ஊடகமாக இருந்ததுன்னா அது நாம் தமிழர் கட்சிக்கு பொறுப்பு இல்லைங்களா? அதனால் இந்த வீடியோ போட்டதுனால தானே, அந்த வீடியோ போட்டதுனால தானே, அந்த வீடியோ போட்டதுனால தானே நீங்கள் ஏன் ஒரு ப்ரொமோட் பண்ணிக்கிறீங்கன்றார். அது அது நம்ம பேச முடியாது. அது வந்து நிறைய பேர் கேள்வி எழுப்பியிருக்கிறான். அது sattai durai murugan நடத்தக்கூடிய சாட்டை வலைவலி நாம் தமிழர் கட்சியினுடைய ஊடகமாக நினச்சிருக்கலாம். ஏன் அப்படி நினைக்கிறாங்க? அது ஊடகம் இல்லையே, நாம் தமிழர் கட்சியினுடைய ஊடகம் சாட்டை வலைவலி இல்லையே, அதனால் நம்ம ஒரு அறிக்கை கொடுக்கலான்னு கொடுத்துருக்கலாம். இதுதான் நம்ம பார்க்கணுமே தவிர அதை விட்டுட்டு நம்ம வேறு ஏதேதோ கம்பி கட்டுற வேலையெல்லாம் பண்ணுறது என்பது அது அரசியல் நாகரிகமற்ற செயல்.
இப்போ இந்த விஷயம் நடந்த உடனே என்ன பண்றாங்கன்னா, இந்த ஆல்ரெடி நாம் தமிழர் கட்சியில இருந்து வெளியே போனவங்க ஆஹ் முன்னாள் நிர்வாகிகள் எல்லாருமே வந்து இது இப்படி நடக்கும்ன்றது எங்களுக்கு முன்னாடியே தெரியும், இவரால தான் அந்த கட்சி வளராம இருக்கு, இவரை வந்து முழுவதுமா வந்து திரு seeman அவர்கள் நம்புறதுனால தான் கட்சி வளரல அப்படின்ற மாதிரி பேட்டி கொடுக்கறதையும் நம்ம பாக்குறோம். அது குறித்து உங்களுடைய கருத்து என்ன சார்?
அது அந்த க உட்கட்சி பிரச்சனை நமக்கு தெரியாது. அதை இவர் இருந்தால் தான் அவர் இருந்தால் தான் இல்லை, கட்சி நல்லா வளர்ச்சி தான் அடைஞ்சிருக்கு. க முதல் தேர்தலில் வாங்கின வாக்குக்கும் இப்போ கடைசியாக வாங்கின வாக்குக்கும் பார்த்தீங்கன்னா வாக்கு விகிதத்தில் நல்லா பயங்கரமாக தானே வந்து வளர்ந்துட்டு தானே இருக்குது. அது விலகுறவங்க ஏதாவது சொல்லுவாங்க, என் கட்சியிலேருந்து கூட விலகுவாங்க. விலகுனதுக்கப்புறம் நம்ம மேலேயே குறை சொல்லுவாங்க, நம்மளுடைய செயல்பாடுகளை பற்றி விமர்சிப்பாங்க. அது நேச்சுரல். அது எந்த ஒரு சிறிய அமைப்பாக இருக்கட்டும், பெரிய அமைப்பாக இருக்கட்டும், சிறிய அரசியல் கட்சியாக இருக்கட்டும், பெரிய அரசியல் கட்சியாக இருக்கட்டும், இருக்கும்போது எல்லாமே கரெக்டு சூப்பர் சூப்பர்னு சொன்னவங்கெல்லாம் விலகுனதுக்கப்புறம் அதையே பெரிய பொது தளத்தில் விமர்சனமாக வைப்பாங்க. அதெல்லாம் கடந்து போகிறது தான் அரசியல், புரியுதுங்களா? அதனால் வந்து இவர் இருக்கிறதுனால தான் கட்சி வளராமல் இருக்குது. இவர் தான் நம்ம இவரை தான் ரொம்ப முக்கியத்துவம் கொடுக்குறார் seeman அப்படின்னு. சீமானை பொறுத்தவரையிலும் அவர் எப்பவுமே யாரையுமே முக்கியத்துவம் கொடுக்குற பழக்கம் இல்லை.
அவருடைய இது என்ன இருக்கோ அதை அப்படியே கொண்டு போகிறது தான் சீமானுடைய செயல். அப்படி இருக்கும்போது இப்போது சாட்டை விஷயத்தை பற்றி சாட்டையே இன்றைக்கி வீடியோ போட்டிருக்காரு. நான் நாம் தமிழ் கட்சியில் தான் இருக்கேன், எனக்கு அண்ணன் seeman தான், இதில் எந்த மாற்று கருத்து போட்டிருக்காரு,
ஒரு ஆசிரியர் நம்மளை திட்டினா நம்ம அதுக்கு கோச்சுக்க மாட்டோம் அப்படின்ற மாதிரி பேசியிருந்தார்.
ஆ பேசியிருக்காரு. அப்போ அப்போ இதுக்கப்புறமும் எதுக்கு அதை பற்றி விமர்சனங்கள் நான் தேவையற்ற விமர்சனங்கள் தானே.
இப்போ திரு நயினார் நாகேந்திரன் தமிழக பாஜகவுடைய ஒரு புதிய மாநில தலைவராக பொறுப்பேற்றிருக்காரு. இவர் பொறுப்பேற்றதுல இருந்தே வரக்கூடிய ஒரு தகவல் என்னன்னா, ஆஹ் இவர் வந்து seeman அவர்களை கூட்டணிக்கு அழைக்கிறாரு, கூட்டணி வச்சா நல்லா இருக்கும்னு சொல்லிட்டு நிறைய அழைப்புகளை விடுக்கிறாரு அப்படின்ற மாதிரியான கருத்துக்கள் வருதே சார், அது உண்மைதானா?
இல்லை, இப்போ நீங்கள் இந்த சாட்டை சொன்னீங்களே, nithyananda பற்றி போட்டார் வீடியோ, அதனால் இவரை இந்த நடவடிக்கை எடுத்தார் சீமானு. அப்போ வைகுண்டராஜனை பற்றி வீடியோ போட்டார், அதனால் அந்த நடவடிக்கை எடுத்தாங்க. அந்த லிஸ்ட்டில் வந்து இதுவும் இருக்குது. நயினார் நாகேந்திரன் பற்றி வந்து சாட்டையில் வந்து நயினார் நாகேந்திரன் வந்து ஒரு பாசிசவாதி இல்லை, அவர் ஒரு நடுநிலையான நல்ல மனுஷர் அப்படின்னு வீடியோ போட்டாங்க, அதனால தான் seeman இந்த நடவடிக்கை எடுத்தார் அப்படின்ற ஒரு ட
ம். என்னன்னா வாழ்த்துக்கள் தெரிவிச்சிருந்தாரு திரு sattai durai murugan அவர்கள் வந்து ஆஹ் மாமா அப்படின்னு அவரை குறிப்பிட்டு அவருக்கு புதிய கட்சி தலைவரா பதவியேற்றதுக்கு வாழ்த்தும் தெரிவிச்சிருந்தாரு. மாமான்னு கூப்பிட வேண்டிய அவசியம் என்ன வந்தது அப்படின்ற மாதிரியும் நிறைய
இல்லை, அவர் வந்து நான் விசாரிச்சதுலேயும் உறவுக்காரர். அவர் அண்ணன் முறை வேணுமா, அதாவது சாட்டை துரைமுருகனுக்கு நெருங்கிய உறவு தான், உறவற்ற முறை உறவு தான். அதே நேரத்தில் சாட்டை என்ன சொல்ல வர்றாருன்னா, அதாவது உறவினராக இருக்கலாம், அதே நேரத்தில் வந்து இப்போது ஒரு பாஜக தலைவராக இருக்கார். இவர் வந்து எல்லா மக்கள்கிட்டையும், அதாவது சிறுபான்மை மக்கள் உட்பட முஸ்லீம்களை கூட மாமான்னு, பெரியவங்களாக இருந்தால் மாமா, சின்னவங்களாக இருந்தால் மாப்பிள்ளை, உறவு முறை சொல்லி அழைக்கக்கூடிய ஒரு நபர் தான் நயினார் நாகேந்திரன். அதனால் அந்த பாசிசம் இது இருக்குது பார்த்தீங்களா, அந்த சித்தாந்தம், அது வந்து பாஜக அதுக்காக தான் இவரை தலைவர் ஆக்கியிருக்காங்க. ஏன்னா இவருக்கு அந்த முத்திரை இல்லை. இவர் வந்து அதிமுகவில் இருந்தார், அதிமுக விலகினதுக்கு அப்புறம் பாஜகவில் இணைஞ்சார். பாஜகவில் இணைஞ்சதுக்கு பிறகு கூட இன்றைக்கி கூட அவர் கொடுத்த அவரிடம் வந்து முஸ்லீம்கள்லாம் நெருங்கி பழகுறாங்க, நிறைய பேர் உறவோடு இருக்காங்க. அதனால் அந்த முத்திரை இல்லாமல் இவர் வந்து இதை கொண்டு வந்தார். அது கருத்து எப்படி இருக்குன்னு சொன்னால், நம்ம கலைஞர் கருணாநிதி வந்து right person is wrong party அப்படின்னு சொல்லிட்டு வாஜ்பாயை வந்து சொன்னார். வாஜ்பாய் வந்து நல்ல மனிதர், ஆனால் தவறான கட்சியில் இருக்கார். நல்ல மனுஷன் எப்படி தவறான கட்சியில் இருக்க முடியும், அது வேறு விஷயம். அதேமாரி தான் இப்போ sattai duraimurugan சொல்கிறது, அவர் உண்மையிலே எவ்வளோ தான் நல்லவராக இருந்தால் கூட ஒரு பாசிச சித்தாந்தம், அது இஸ்லாமியர்களை அழித்தொழிக்கணுன்ற ஒரு பாசிச சித்தாந்தம் ஒரு கட்சிக்கு தலைவராக்குறாங்கன்னா, அப்போ அவரும் அந்த பாசிச சித்தாந்தத்துக்கு உட்பட்ட நபராக தான் நம்ம பார்க்க முடியுமே தவிர அவர் அது எல்லாம் இல்லைன்னு சொல்லி sattai duraimurugan சொல்கிறது நம்ம அப்படியே ஆமோதிக்க முடியாது இல்லைங்களா?
அவர் பண்ணது தப்பு தான் அப்படின்றது நீங்களே சொல்.
ஆமாம், அப்படி தான் பார்க்குறேன். இப்போ அவர் வந்து இப்போ சீமானை அழைச்சிருக்காரு, சீமானை எல்லாம் தான் அழைக்கிறாங்க.
பாஜக அழைக்குது, திமுக அழைக்குது, அதிமுக அழைக்குது, விஜய் அழைக்கிறாப்புல. seeman வந்து இன்றைக்கி தமிழக அரசியல் தவிர்க்க முடியாத ஒரு அரசியல் கட்சி. அப்படி இருக்கும்போது நம்ம ஆட்சி அதிகாரிகளை கைப்பற்றணும்னு சொன்னால் சீமானுடைய தயவும் தேவை. அதுக்காக கூப்பிட்றாங்க. seeman போகிறாரா, அதுதான் மெயின் பார்ட்.
இல்லை, இவ்வளோ நாள் நீங்க வந்து நாம் தமிழர் கட்சிக்கும் திரு seeman அவர்களுக்கும் உங்களுடைய ஆதரவு தெரிவிச்சிட்டு இருந்தீங்க. ஆனா இப்போ நீங்களே வந்து திரு sattai duraimurugan பண்றது தப்பு அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்கீங்க. உங்களுக்கே இந்த விஷயம் தோணும் போது திரு seeman அவர்களுக்கு இவர் பண்றது தப்புன்னு தோணியிருக்காதுங்களா?
இல்லை, தோணி இருக்கலாம். அதனால் கூட அந்த சாட்டைக்கும் எங்களுக்கும் நாம் தமிழுக்கும் சம்மந்தம் இல்லைன்னு சொல்லியிருக்கலான்றாங்க. சாட்டை வந்து அந்த வீடியோ போட்டப்பல நானும் பார்த்தேன், முழுக்க வீடியோ கேட்டேன். அது வந்து உண்மைதான். நான் நயினார் நாகேந்திரன் கிட்ட வந்து தொழில் ரீதியாகவும் சரி, உறவு ரீதியாக நிறைய பேர் முஸ்லீம்கள் இன்ன வரையிலும் தொடர்பில் இருக்காங்க. அதில் மாற்று கருத்து இல்லை. ஆனால் அவர் பாஜக தலைவர் ஆனாருன்னு சொன்னால், பாஜகவில் சேர்ந்துட்டாருன்னு சொல்லும்போது அவருடைய சித்தாந்தம் மாறுதுன்னு தான் அர்த்தம். அப்போ சித்தாந்தம் மாறலைன்னு சொன்னால் அவர் அங்கே போயிருக்கே மாட்டார் இல்லையா? அதுதான் என்னுடைய பார்வை.
இதற்கு முன்னாடி ரெண்டு முறை வந்து திரு சாட்டை அவர்கள் அந்த கட்சியில இருந்து நீக்கப்பட்டதா சொல்றாங்க. இதுக்கப்புறம் நீக்கப்படுறதுக்கான வாய்ப்புகள் ஏதாச்சும் இருக்குங்களா?
இல்லை, ஆமாம், நாம் வந்து அனுமானத்தின் முடிவெல்லாம் எடுக்க முடியாது. நான் இன்ன வரையிலும் இது சம்மந்தமாக யார்கிட்டையும் நான் கே கருத்தே கேட்கல. அது அவங்க பிரச்சனை, அது அவங்க முடிச்சுக்குவாங்க, புரியுதுங்களா?
ம் ம்
அதே நேரத்தில் சாட்டை விலகுவார் என்ற நம்பிக்கையோ அல்லது சாட்டையை வந்து நாம் தமிழர் கட்சி நீக்குவாங்கன்றதெல்லாம் நான் அந்த அளவுக்கு போகலை, சிந்திக்கலை.
ம் ம்
இது சம்மந்தமாக யார்கிட்டையும் நான் அதை பற்றி இன்ன வரையிலும் யார்கிட்டையுமே கேட்கல. நான் என்னங்க நடக்குது அப்படின்றது அது அவங்க கட்சி. நம்ம எல்லோரும் நல்ல நட்போட உறவோடு பேசிகிட்டு இருக்கோமே தவிர நம்ம அந்த சப்ஜெக்டுக்குள்ளே போகலை. ஏன் போகலைன்னு சொன்னால் அது அவங்க பிரச்சனை. நம்ம கட்சியில் ஆயிரம் பிரச்சனை இருக்குது. சின்ன கட்சி, அஞ்சு பைசா அளவு கட்சி நடத்தக்கூடிய ஆயிரம் பிரச்சனைகள் இருக்குது. சிலர் விலகுறாங்க, சிலர் ஒதுங்குறாங்க, அப்படின்னும் போது சிலர் சேர்றாங்க. அது இது ஒரு நேச்சுரல் தான். இது
இப்போ நாட்டு நடப்பு அப்படின்ற ஒரு தலைப்புல வந்து அந்த சாட்டை வலையொலியில நிறைய வீடியோக்களை நாட்டுல நடக்கக்கூடிய விஷயங்களை பத்தி பேசுறாங்க. அந்த நேரத்துல ம ஒரு ஏழை மக்களுக்கும் சரி, இல்ல பொதுமக்களுக்கு தேவையான அத்தியாவசிய விஷயங்கள் பத்தி பேசிட்டு இருக்காங்க, நடக்கக்கூடிய அநீதிகளை பேசுறாங்க. அந்த இடத்துல nithyananda பே பத்தி பேச வேண்டிய அவசியம் எங்க இருந்து வருது சார்?
தேவையில்லாத விஷயந்தான் அது. இருந்தாலும் அவர் ஒரு வலையொலி, ஒரு மீடியா வச்சுருக்கார். இப்போ நீங்கள் வச்சுருக்கீங்க, யூ தமிழ்னு வச்சுருக்கீங்க. அப்படி இருக்கும்போது உங்களுக்கு என்ன செய்யணுமோ அதை நீங்கள் செய்வீங்க. அது கட்சிக்கு அதுக்கு சம்மந்தம் இல்லைல்ல. அது அவங்க அதே மாதிரி தான் வந்து செஞ்சுருக்காப்புல. சரி, இப்போது nithyananda வந்து ஒரு நாடு உருவாக்கிட்டேன்றார். நாடு யாருன்னா உருவாக்க முடியுமா சொல்லுங்கள்? உருவாக்க முடியுமாம்மா? நம்ம ஏற்கனவே பேசியிருக்கோம் அதை பற்றி. நாடு உருவாக்க முடியாது. நாடு என்பது உருவாக்குற மாதிரி இருந்தால் நீங்கள் உருவாக்கலாம், நான் உருவாக்கலாம். காசு இருந்தவங்களாம் நாடு உருவாக்கிடுவாங்கல்ல. ஏதோ ஒரு தீவை வாங்கிட்டு போய் உக்காந்துருக்காரு. அந்த தீவு ஏதோ ஒரு நாட்டுக்கு சொந்தமானது, அது மர்மமாக வச்சுட்டு இருக்காரு. மாநில அரசும் மத்திய அரசும் வந்து அவரை பிடிக்கணும்னு முயற்சி பண்ணோன்னா வித்தின் ரெண்டு ஹவரில் அவர் பிடிச்சி தூக்கிட்டு வந்துடுவாங்க. ஆனால் மத்திய அரசுக்கும் மாநில அரசுக்கும் அப்படி ஒரு எண்ணம் இல்லை. அதே நேரத்தில் வழக்கு போட்டு விட்டாங்க. இப்படி தான் நம்ம பார்க்கணுமே தவிர, அவர் ஒரு நாடு உருவாக்கிட்டார், அந்த நாட்டுக்கு கைலாசன்னு பேர் வச்சிட்டாரு அப்படின்னு சொல்லி அதை மீடியாக்கள் திரும்ப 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 போகிறது தான் ஹைலைட் ஆகிருக்கு.
இப்போ nithyananda பார்த்தீங்கன்னா இந்திய அளவில் தேடப்படக்கூடிய ஒரு குற்றவாளியா இருக்காரு. தமிழக காவல்துறையாலே அவரை நெருங்க முடியல அப்படின்னு சொல்றாங்க. அந்த நேரத்துல தமிழகத்துல இருக்கக்கூடிய ஒரு யூடியூப் சேனல் நடத்துபவரா இருக்கக்கூடிய திரு sattai duraimurugan அவரை தொடர்பு கொண்டு ஒரு நேர்காணலை எடுத்திருக்காரு. ஸோ இதன் மூலமா நித்யானந்தாவோட இவருக்கு தொடர்பு இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு போலீஸ் அந்த விசாரணை வளையத்துக்குள்ள திரு சாட்டை துரைமுருகனை கொண்டு வர வாய்ப்பு இருக்கா சார்?
இல்லை, அதுவே ஏஐ வீடியோன்னு சொல்கிறாங்க. அது ஒரிஜினல் நித்யா ஒரிஜினல் இல்லை, nithyananda இல்லை, ஏஐ இது அப்படின்னு தொழில்நுட்பத்தின் மூலமாக எடுக்கப்பட்டது கேள்வி பதில் அப்படின்னு சொல்கிறாங்க.
அதுவே ஒரிஜினல் இல்லையா?
அது எப்படி சாட்டை துரைமுருகன் வந்து எப்படி nithyananda பிடிக்க முடியலன்னா சாட்டை துரைமுருகன் பிடிச்சி nithyananda எங்கே இருக்கான்னு கேட்பாங்களா? ஏன் நித்திய தமிழக அரசுக்கு தெரியாதா? இந்தியாவுக்கு தெரியாதா? அப்போ இந்தியாவுக்கு தெரியாது, தமிழக அரசுக்கு தெரியாதுன்னா இன்டெலிஜென்ஸ் அவ்வளோ மோசமாகவே இருக்குது. நீங்கள் வேறு எல்லாருக்குமே தெரியும், அவன் ஒரு டாவும் தெரியும். இருந்தாலும் என்னென்னா போலி சாமியாராக உலா வந்துட்டு இருக்கு.
இல்லை, அந்த வீடியோ போலியா உண்மையான்றதை கூட நம்மளால கண்டுபிடிக்க முடியும்ல சார் அந்த வீடியோ பதிவு வச்சு.
இல்லை, இப்போது இப்போ எல்லாருமே சொல்கிறாங்க, அந்த nithyananda கிட்ட பேசின வீடியோக்கள் எல்லாமே வந்து ஏஐயால் உருவாக்கப்பட்டது, நேரடியாக இல்லாது அப்படின்ற மாதிரி இப்போ ஒரு அது ஒரு பிரச்சனை ஓடிட்டு இருக்கு. இவர் மட்டும் இல்லை, சாட்டை மட்டும் எடுத்துக்கல, நிறைய பேர் அதுமாரி இன்டர்வியூ இன்டர்வியூ எடுத்து போட்டதாக சொல்கிறாங்க. அது எல்லாமே பொய்ன்ற மாதிரி வருது தகவல். அது எவ்வளோ உண்மை என்னன்றது தெரியல நமக்கு.
இவ்வளவு நேரம் இந்த சாட்டை வலையொலி குறித்த நிறைய தகவல்களை எங்க கூட பகிர்ந்துகிட்டதுக்கு ரொம்ப நன்றி சார்.